Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா அப்கமிங் வரப்போகிற மோஸ்ட்லி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்க நியூ சீரியல்ஸோட date and timing, release date share பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றின ஹாப்பி நியூஸ் தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சீரியலை பற்றின மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் இது எந்த நியூஸ் சீரியல் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா சேனல்ஸ்லுமே நியூஸ் சீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தால் ஒரு சேனல் தான் கலர்ஸ் தமிழ். ஸோ ஃபைனலாக நியூ சீரியல் கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அவங்க ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே சேடாக இருந்தாங்க. என்னப்பா இது டப்பிங்காக நியூவாகவும் கொண்டு வரல, ஸோ ஆல்ரெடி டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்த சீரியலும் எண்ட் பண்ணிட்டாங்க, ஸோ நியூவாக வருமா வராதான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்காக வரும் அப்படின்ற மாதிரி ரீசெண்டான அப்டேட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிஃபோர் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ கலர்ஸ் தமிழில் சில சீரியல்ஸ்லாம் ஓடிட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாப்புலராக ஓடிட்டு இருந்த சீரியல் ஒன்று தான் நாயினி சீசன் 6. ஸோ அந்த சீரியல் வந்து ஏப்ரலோட எண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஆஃப்டர் பிசாசினி சந்திரகாந்தா வந்து ஓடிட்டுருக்கு. இந்த சீரியல் கம்மிங் ஜூன் மாதம் வந்து எண்ட் பண்ண போகிறதா அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு ஆஃப்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சனீஸ்வரன். ஸோ இந்த சீரியல் ஆல்ரெடி வந்து டப்பிங் பண்ணதா, ஸோ திருப்பி வந்து கலர்ஸ் தமிழ் ரிட்டர்ன் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் ஆகஸ்ட் மந்த் வந்து எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ என்னப்பா நியூ சீரியல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நம்ம ஷேர் பண்ணின சிவசக்தி ஒரு டப்பிங் சீரியல் ஃபைனலாக கலர்ஸ் தமிழில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ சன் டிவியில் ராமாயணம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க டப்பிங் சீரியல். அதுக்கு ஆஃப்டர் சிவசக்தி அப்படின்ற டைட்டிலோட வரப்போகுது கலர்ஸ் தமிழில். ஸோ இதுவே மோர் இஷ்யூவாக போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக கலர்ஸ் தமிழ் கொண்டு வந்துட்டாங்க. இந்த சீரியல் வந்து ஜூன் மாதம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஜூன் 3 ப்ரைம் டைம் 7 PM telecast பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்தனால ஒரு devotional story, dubbing story like பண்ணுறவங்க இந்த சீரியலை கண்டிப்பாக வாட்ச் பண்ணலாம். டோட்டல் எபிசோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 323 எபிசோட். ஸோ 1 இயர்க்கு இந்த சீரியலை தாராளமாக கலர்ஸ் தமிழ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ சில சீரியல்ஸ் டப்பிங் பார்க்கும்போது 100 அண்ட் சம்திங் தான் இருக்கும். பட் இந்த சீரியலுக்கு நிறைய எபிசோட்ஸ்னால கண்டிப்பாக நீங்கள் ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண Sun TV new serial Ramayanam 100 and something episodes தான். பட் சிவசக்தி 300க்கு மேலே இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆன் the வேலை வந்துட்டுருக்கு. ஸோ இது வந்தனால நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். Thanks for viewer.